மூத்த அரசு மருத்துவர்கள் தரக்குறைவாக பேசிய தேசிய சுகாதார இயக்க நிர்வாக இயக்குநரை பணியிட மாற்றம் செய்யக்கோரி அரசு மருத்துவர்கள் கூட்டமைப்பினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனை வளாகத்தில் மூத்த அரசு மருத்துவர்கள் தரக்குறைவாக பேசிய தேசிய சுகாதார இயக்கத்தின் நிர்வாக இயக்குநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியும், நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பணியிடங்களை உருவாக்கிடவும், மருத்துவர், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்பவும், மருத்துவர்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்ற முதலமைச்சர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் கூட்டமைப்பினர் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அரசு மருத்துவர்கள் சங்க கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன், 600க்கும் மேற்பட்ட அரசு மூத்த மருத்துவர்களுடன் கடந்த வாரம் ஆய்வுக் கூட்டம் நடத்திய தேசிய சுகாதார இயக்க MD Arun Thambaraj அந்த கூட்டத்தில் மூத்த மருத்துவர்களை ஒருமையிலும் தரக்குறைவாகவும் பேசியுள்ளார். மனித உரிமை மீறலாக அவர் பேசியிருக்கின்றார். அவரது தவறை ஒத்துக்கொள்ளாமல் மீண்டும் மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையே புரிதலை புரிந்து கொள்ளாமல் காய்ச்சலுக்கு ஒரு நாள் என்றால் அட்மிட் செய்ய வேண்டும் என்று தவறான தகவல்களை சொல்லியிருக்கின்றார். அந்த அதிகாரியை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும், மருத்துவத்துறை சார்ந்த மூத்த அதிகாரிகளை இயக்குநராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ப 80,000 மருத்துவர்கள் உள்ள நிலையில் 23,000 மருத்துவர்கள் மட்டுமே பணியில் இருக்கின்றார்கள். 20,000 மருத்துவர்கள் உடனடியாக நியமிக்க வேண்டும். மக்களுக்கு தேவையான செவிலியர்கள் அதன் பின் மீட்டிங் நடத்த வேண்டும் என முதலமைச்சரிடம் கோரிக்கை வைப்பதாக தெரிவித்தனர்.
நடந்த ரிவ்யூ மீட்டிங்ல அவருடைய சுயமரியாதையை அவர் இன்சல்ட் செய்திருக்கிறார். ஆகவே அத்தகைய ஒரு இளம் IAS அதிகாரி 58 முதல் 60 வயது வரை உள்ள டீன் மற்றும் DME கொண்ட அனைத்து மூத்த மருத்துவர்களையும் ஒருமையில் பேசியிருக்கிறார். அவர் டாக்டர் அருண் தம்பராஜ் என்ற IAS அதிகாரி, அவர் வயது இளமையாக இருந்தாலும் எல்லாரையும் வாப்போ என்று ஒரு மனித உரிமை மீறலாக அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் செய்த தவறை ஒத்துக்கொள்ளாமல் மீண்டும் மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையில உள்ள புரிதலை புரிந்து கொள்ளாமல் காய்ச்சலுக்கு ஒரு நாள் என்றாலே நீங்கள் அட்மிட் செய்ய வேண்டும் என்ற ஒரு தவறான தகவலை மக்களிடம் ஏற்படுத்தி கொடுத்து நாளை மருத்துவர்களை வருகின்ற பார்க்க வருகின்ற நோயாளிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையில ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் கிண்டி மருத்துவமனையில் நடந்த பிரச்சனை காரணமே ஒரு புரிதல் இல்லாமை. அதுபோன்றுதான் இன்றைக்கும் அதே போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக ஒரு இளம் IAS officer ஒரு முதிர்ச்சியற்ற முறையில எங்களுடைய மூத்த மருத்துவர்களை ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல தமிழகம் முழுவதும் உள்ள மருத்துவர் முன்பாக டைரக்டர்லாம் ஒரு அசிங்கப்படுத்துகின்ற விதமாக ஒரு உரிமை மீறலாக பேசியிருக்கிறார். ஆகவே இத்தகைய சூழ்நிலைக்கு காரணமான அந்த அதிகாரியை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும். ஒரு முதிர்ச்சியான அதாவது மருத்துவத்துறையை சார்ந்தவர்களை டைரக்டராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நேரத்தில் வைக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள காலி இடங்கள் 3000க்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்களை நியமிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இன்று கிட்டத்தட்ட 80,000 மருத்துவர்கள் இருக்கின்ற சூழ்நிலை 23,000 மருத்துவர்கள் இருக்கிறார்கள். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் 20,000 மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மருத்துவமனையும் சுத்தமாக இருக்க வேண்டும். மக்களுக்கு தேவையான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், சுத்தம் செய்வதற்கான மருத்துவர்கள் அனைவரையும் நியமிக்க வேண்டும். அப்படியெல்லாம் நியமித்து விட்டு இந்த ரிவ்யூ மீட்டிங்கை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தாழ்மையான.